தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். இன்றைய வானவியல் சாஸ்திரத்தில் நாம் காணவிருக்கும் கிரகம் சனி பகவான். பாவ கிரக வரிசையில் மிக முக்கியத்துவம் பெற்ற சனி பகவானை பற்றி இன்று பார்ப்போம். கருப்பு நிறத்தவர், ஒற்றைக்கால் சிறுத்தவர், மந்த நடை உடையவர், எள்ளுக்கும் எண்ணெய்க்கும் இரும்புக்கும் பொறுப்பேற்பார். சிவபெருமானின் பக்தர்களுக்கு எல்லா நலன்களையும் வாரி வழங்கும் சேஷ்டாதேவி சமேதி மாதி தேவியரின் சனி ஈஸ்வர பட்டம் பெற்ற சனி பகவான் திருநள்ளாறை திருத்தலமாக கொண்டிருக்கும் ஸ்ரீ தர்பராயணேஸ்வர சுவாமி ஸ்ரீ பிரணாம்பிகை தாய் தந்தரின் திருப்பாதம் தொட்டு வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். 8 கிரகங்கள் எதிர்த்து நின்றாலும் சனி கொடுப்பார், எவர் தடுப்பார், யாராலையும் தடுக்க முடியாது என்ற ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி பகவான். கருப்பு நிறத்திற்கு சொந்தமான இவர் மகரம் கும்ப ராசிகளை ஆட்சி வீடாகவும், துலாத்தில் உச்சமாகவும், மேசத்தில் நீச்சமாகவும் பலன்களை தருவார். மகரம் பெண் வீட்டில் ஆட்சி பெறும் சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி மூலத்திரிகோண வலுவையும் கும்பத்திலே பெறுவார். மகரத்தில் கர்ம வினைகளை அனுபவிக்க வைத்து கும்பத்தில் ஆயுளை முடித்துக் கொடுப்பது இவருடைய வேலை. அதனால் இவருக்குடைய மிகப்பெரிய பொறுப்பு என்னவென்றால் கர்ம காரகன் சனி பகவான், ஆயுள் காரகன் சனி பகவான் என்ற 2 பெயர்கள் இவருக்கு உண்டு. நேரடியாக ஒளி கிரகங்களை நேரடியாக எதிரியாக பார்க்கும் தன்மை சனி பகவானுக்கு உண்டு. அப்ப ஈஸ்வர பட்டம் எதற்காக சனி பகவானுக்கு கொடுக்கப்பட்டது என்றால், முன்னோர்கள் செய்த பாவ புண்ணிய அடிப்படையில் தான் இவர்கள் இந்த கர்ம வினைகளை தாய் வழி அல்லது தகப்பன் வழி கர்ம வினைகளை அனுபவிக்க இவர்கள் பிறப்பெடுத்துள்ளார்கள் என்பதை தீர்மானிப்பவர் சனி. ராகு ஆகாயம் என்றால், கேது இந்த பூமி என்றால், மண் என்றால், கடலும் கடல் சார்ந்த இடம் என்றால் சனி பகவான் நீரை குறிப்பவர். அதனால்தான் நீர் ராசிகளில் அவருடைய நட்சத்திரம் ஒளிந்திருக்கும். கடகத்தில் பூசமும், அனுசத்தில் விருச்சிகமும், மீனத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரமும் ஒளிந்திருக்கும். இந்த சனி பகவான் சர்வ சக்திகளையும் பெற வாய்ப்பு உண்டு. மண்ணுக்குள் புதைந்து கிடப்பதை வெளிக்கொணரும் சக்தி சனிக்கு உண்டு. அந்த துறையில் ஆற்றலையும் அறிவியலையும் அளிப்பவர் சனி. ஒரு அறிவியல் சார்ந்த துறைகளில் மா மேதைகளை உருவாக்கக்கூடிய ஆற்றல் சனி பகவானுக்கு உண்டு. உடலில் நரம்புக்கு காரகன் சனி பகவான். நீர் காரகனான சனி பகவான் மேற்கு திசை வருண பகவானே இவருக்கு அதி தேவதையாக வருவார். இந்த பூமியையும் அந்த ஆகாயத்தையும் இணைக்கக்கூடிய ஒரே சக்தி நீருக்கு தான் உண்டு. ஆகாயத்திலிருந்து மழை பொழிந்து பூமியை தான் அடைகிறது. கடல் மீண்டும் கடல் வெப்பமயமாதலால் மீண்டும் ஆகாயத்திலிருந்து மேகமூட்டத்துடன் மீண்டும் நீர் உருவாகிறது. இந்த காரகத்துவம் நமது உடலில் தண்ணீர் அருந்துகிறோம் என்றால் அந்த நீர் காரகன் சனி பகவான். ஆறுகள் சார்ந்த இடங்களில் வசிப்பவர்கள் சனி பகவான் ஆதிக்கம் பெற்றவர்களாக இருப்பார்கள்.
ஓம் சாயத்வஜாய வித்மகி நீல வர்ணாய தீமகி தன்னோ மகா மந்த பிரசோதயாத் நம சுவாக. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மகா மந்த பிரசோதயாத் நம சுவாகா. காகம் ஏறும் தம்பிரான். காகமே அவருடைய வாகனமாக பார்க்கப்பட்டாலும் சனி பகவான் பொதுவாக கர்ம வினைகளை தீர்மானிக்கும் இவருடைய பஞ்சாட்சரமாக வருவது வருண பகவான் அதிதேவதையாக கொண்ட ஆகர்ஷண சக்தி கொண்ட வனசி யம என்பது இவருடைய பஞ்சாட்சர மந்திரம். தொடைப்பகுதியில் இயங்கும் சனி பகவான் நமது உடலில் ஆயுள் காரகனாக செயல்படுகிறார். ஆயுளை தீர்மானிப்பவரும் அவரே என்பதனால் பொதுவாக ரிஷபம், துலாம் லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் ராஜ யோகாதிபதியாகவே வருவார். மகரம், கும்பம் மற்றும் மிதுனம், கன்னியா லக்னங்களுக்கு ஒரு 80% யோக பலன்களையே சனி செய்ய கடமைப்பட்டவர் ஆவார். பொது வாழ்வில் ஒருவரை புகழைப்படுத்தும் பேரு புகழை வாங்கி கொடுக்கும் சனி பகவான் குடும்ப வாழ்க்கையை நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். பாவகிரக வரிசையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததால் பொதுவாக லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் வரும்போது திக்பலம் அடைந்து அதீத வலுவை பெறுவார். அவர் வக்ரம் ஆயிருந்தால் மட்டுமே திருமண பந்தம் ஏற்படும். வக்ரம் ஆகாத நிலையில் ஏழில் சனி இருப்பவர்கள் ஒரு பெரிய கண்டத்தையும் மாரகத்தையுமே செய்ய கடமைப்பட்டவராவார். எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் 7ஆம் இடத்தில் சனி திக்பலம் அடைவார் என்பது நிதர்சனமான உண்மை. அப்ப சனி பலம் பெற்ற ஜாதகர்கள் சர்வ சக்திகளையும் பெற வாய்ப்புண்டு. மண்ணுக்குள் புதைந்து கிடப்பதை வெளிக்கொணரும் சக்தி சனி கொடுத்தாலும் அவர் பொது வாழ்க்கையில் பேரு புகழ் என்ற பிரபலமான நிலையை அடைய பெற்றாலும் குடும்ப வாழ்க்கையில் அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சம். சசயோகத்தை பஞ்சமகா புருஷ யோகங்களில் சசயோகம் என்னும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோக நிலைகளில் முதல் தரமான யோகமாகவே சசயோகம் பார்க்கப்படுகிறது. ஒருவர் பிரபலமாக வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக சனி பலம் பெற்றிருக்க வேண்டும். மறைமுகமாக ஏதாவது ஒரு வழியில் நமது அனைவரின் ஜாதகத்திலும் சனி பகவான் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு பெற்றுதான் இருப்பார். 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்தை பார்வையாக கொண்ட சனி பகவான் பார்க்கப்பட்ட இடங்கள் நசியும். அவர் அமர்ந்த இடம் விருத்தியாகும் என்ற விதி உண்டு. திருநள்ளாறை திருத்தலமாக கொண்ட சனி பகவான் குச்சனூரில் சுயம்பு மூர்த்தியாக காட்சி கொடுக்கிறார். அவருடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரமாகவே போற்றப்படுகிறது. அதனால்தான் அந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறப்பெடுப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது முறிவு ஏற்பட்டு, அல்லது திருமண வாழ்வில் ஏமாற்றம் ஏற்பட்டு, அல்லது திருமண வாழ்வில் மனக்கசப்பான விஷயங்கள் ஏற்பட்டே தீரும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்ப சனி பகவான் குச்சனூரில் ரேவதி நட்சத்திரத்தில் காட்சி கொடுக்கிறார் என்றால் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரேவதி நட்சத்திரம் வரும் மாதத்தில் ஒரு நாள் வரும், அந்த நட்சத்திரம் அன்று அவரை சென்று வழிபட்டோம் என்றால் நிச்சயமாக குடும்ப வாழ்வில் ஏமாற்றங்கள் ஏற்படுவது தவிர்க்கப்படுகிறது.
அறிவியல் விஞ்ஞானிகளையும் மா மேதைகளையும் உருவாக்கும், பொது வாழ்க்கையில் அரசியல் தலைவர்களை உருவாக்கும் ஆற்றல் பெற்ற சனி பகவான் நீண்டகால ஆயுளுக்கும் அவரே பொறுப்பேற்கிறார். அவர் தாய் வழியா தகப்பன் வழியா என்பதை தீர்மானிப்பவர் சனி பகவான். மூச்சு காற்றை நாம் சுவாசிக்கிறோம் என்றால் அது ராகு பகவான் காற்று ராசியில் சஞ்சாரம் செய்வார். போதிய அளவு உடலில் வெப்ப சக்தி இருக்கிறது என்றால், நமது வயிற்றின் அடிப்பகுதியில் இருக்கிறது என்றால் நெருப்பு ராசிகளில் கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் நமது குடிக்கும் தண்ணீரில் நமது உடலில் நீர் பகுதியை குறிக்கக்கூடிய சனி பகவான் நல்ல நீரை அருந்தி சிறுநீரை வெளியேற்றுகிறோம். இதைத்தான் ராகு கேதுக்களை இணைக்கும் பணியை நீர் கிரகமான சனி பகவான் நீர் ராசிகளே தனது நட்சத்திரத்தை ஒழித்து வைத்துள்ளார், கொடுக்கப்பட்டுள்ளது. காலபுருஷனுக்கு 10வது வீடு மகரம் என்பதனால் மறைமுகமாக தொழில் ஸ்தானத்தையும் கர்ம ஸ்தானத்திற்கும் சனி பகவானே பொறுப்பேற்கிறார். 11ஆம் இடம் லாபஸ்தானம் என்று குறிப்பிட்டாலும் கும்ப லக்னத்தில் பிறப்பெடுப்பவர்களுக்கு உயிர் ரீதியான பிரச்சனைகள், உயிர் உறவுகள் ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக உண்டு. ஏனால் கும்பம் என்பது மறைக்கப்பட்ட கர்மா, மறைக்கப்பட்ட இடம் என்பதனால் சபிக்கப்பட்டவர்களே கும்பத்தில் பிறப்பெடுக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதனால் கும்ப லக்னத்தில் பிறப்பெடுப்பவர்கள் முன்னோர்களின் சாபத்திற்கு ஆளான குடும்பத்தில் இருந்துதான் இந்த லக்னத்தில் குழந்தைகள் பிறப்பெடுப்பார்கள் என்பதும் நிதர்சனமான உண்மை. மகரம் சரவீடு என்பதனால் செவ்வாய் பகவான் அங்கு ஆட்சி பெறுகிறார். அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். அது ஒரு பெண் ராசி என்பதனால் நேரடியாக அதன் நேர் எதிரில் உடல் கிரகமான சந்திரன் கடகத்தில் ஒளி கிரகமாக செயல்படுவார். அப்ப கடகத்தில் உடலை பெற்ற நாம், சிம்மத்தில் உயிரை பெற்ற நாம், மகரத்தில் கர்ம வினைகளை அனுபவித்து கும்பத்துடன் ஆயுளை முடித்து காட்டுபவர் சனி பகவான். ஒரு நீதிமான் நேர்மை, நீதி, நியாயம், தர்மம் என்ற விஷ பரீட்சைகள் இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு விஷ பரீட்சைகள் வைக்கிறார் என்றால் அது சனி பகவானுடையது. இவற்றையெல்லாம் கடந்து நாம் நீதி, நேர்மை, நியாயம், தர்மமாக நாம் வாழ்ந்தோம் என்றால், தர்மத்தின்படி நடந்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகளை உலக புகழ் பெற வைக்கிறார் இதே சனி பகவான் என்றால் அது நிதர்சனமான உண்மை. அப்ப அஷ்டமா சித்தி என்று சொல்லக்கூடிய சித்தர்கள் பெற்ற 8 அஷ்டகர்மா சித்திகள் அப்படிங்கிறதுக்கும் சனி பகவானே அதிதேவதையாக வருகிறார். சனி பலம் பெற்றவர்களால் மட்டும்தான் இந்த அஷ்ட சித்தி பெற முடியும். சனி பலம் இல்லை என்றால் நிச்சயமாக பெற முடியாது. ஒரு மாபெரும் ஆன்மீகவாதிகளையும் ஜோதிட கலைஞான விஞ்ஞானங்களையும் மெய்ஞானங்களையும் உருவாக்கக்கூடிய சக்தி சனிக்கு உண்டு. அதனால்தான் அவர் ஆகாயத்தில் உயரத்தில் இருக்கிறார். கரு நீலக்கதிர்களை பூமிக்கு இருள் நேரத்தில் அனுப்புகிறார். இருட்டுக்கு காரகனான சனி பகவான் இரவில் பிறக்கும் குழந்தைகளுக்கும் தகப்பன் காரகராகவே செயல்படுகிறார் சனி பகவான். அப்ப இருள் ராசி, இருள் கிரகம், காகம் ஏறும் தம்பிரானை நாம் போற்றி வழிபடுவோம். அனைத்து துன்பங்களிலிருந்து விடுபட திருநள்ளாறை திருத்தலமாக கொண்ட தர்பராயணேஸ்வர சுவாமி தர்பை, தர்பை என்பதை முன்னோர்களுக்கு நாம் திதி கொடுக்கும் தர்பை புல், அதுவே ஸ்தல விருட்சமாக அங்கு உள்ளது. மற்ற நவகிரகங்கள் எதுவுமே அந்த கோவிலில் இருக்காது. சனி பகவான் மட்டுமே தனி சிறப்புடன் செயல்படுவார். அங்கு சென்றோம் என்றால் இரவு நேரத்தில் ஒரு இரவு அங்கு தங்கினோம் என்றால் அந்த கருநீல கதிர்கள் நமது உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு, உடல் ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டு சனி பகவானின் துன்பங்களில் இருந்து விடுபடலாம். அப்பேற்பட்ட சனி பகவானை நாமும் போற்றி துதிப்போம். சனி பகவானின் சுய காயத்ரி மந்திரங்களை சொல்வதனாலும், அன்னதான பிரியர் சனி பகவான் என்பதாலும், குருடர்கள், செவிடர்கள், முடவர்கள் என்னும் சனியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அன்னதானம் செய்தோம் என்றாலும் இவர்கள் எல்லாம் இறைநிலையோடு இறைத்துவம் பொருந்தியவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. தானத்திற்காகவும் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று திருமூலரின் வாக்கிற்கிணங்க உணவு கொடுத்தோம் என்றால் நமது கர்மா வினை கழிகிறது என்று பொருள். சாதத்தில் புளி சாதத்திற்கு இவரே அதிபதியாக வருவார். அதனால் புளி சாதம் தானம் செய்வோம், உண்டி கொடுப்போம், உயிர் கொடுப்போம், மற்ற உயிர் ஜீவராசிகளை நாம் நேசிப்போம். பிரபஞ்சத்தில் அனைத்து ஜீவராசிகளும் ஒன்றே, அனைத்தையும் சமம் என்றும், பிறக்கும் போது எதையும் கொண்டு வராத நாம் இறக்கும் போதும் எதையும் கொண்டு போக போவதில்லை என்பதை உணர்த்தக்கூடியவர் சனி பகவான். அதற்காகத்தான் ஒவ்வொரு மனிதருக்கும் ஏழரை சனி என்பதை 7.5 ஆண்டு காலம் நிகழ்த்தி அவர்களுக்கு பாடம் கற்பிக்கவே சனி பகவான் ஏழரை சனியாக வருகிறார் என்றால் அதுதான் நிதர்சனமான உண்மை, அதுவும் நன்மை. அப்ப வறுமை, துன்பம், துக்கம், துயரம் இவற்றில் தான் ஒரு மனிதனுடைய கர்மா கழிகிறது என்று சனி பகவான் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய கிரகமாக செயல்படுவார். சனி செயல்பட ஆரம்பித்து விட்டார் என்றால் மற்ற 8 கிரகங்களும் எதிர்த்து நின்றாலும் சனி கொடுப்பதையும் கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது என கூறி அடுத்த காணொலி நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து விடைபெறுவர் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan. திரு ஆனைக்காவலை திருத்தலமாக கொண்டு இயங்கும் அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் இது உங்கள் காலச்சக்கரமாகும். நன்றி, வணக்கம்.